ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய தவெக நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன், அதிமுகவின் மூத்த தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் பொங்கலுக்கு முன்னரே தவெகவில் இணைய இருக்கின்றனர். பொங்கலுக்கு முன்பாகவே முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆகியோர் தவெக கூட்டணியில் இணைவார்கள் என்று கூறியுள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி முறிவுக்கு பிறகு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆகியோர் அங்கம் வகித்தனர். இந்நிலையில் மீண்டும் தற்போது 2026 தேர்தலுக்கு அதிமுக பாஜக கூட்டணி அமைத்துள்ளது. இதனையடுத்து ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் ஆகிய இருவரும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைகின்றார்களா இல்லையா என்ற சந்தேகம் நிலவி வருகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோரை கூட்டணியில் இணைப்பதை விரும்பவில்லை. எனவே பாஜகவும் இவர்கள் இருவரையும் கண்டு கொள்ளாமல் உள்ளது. இந்நிலையில் சட்டசபை தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோர் கூட்டணி குறித்தும் நிலைப்பாடு எடுக்க வேண்டிய சூழலில் உள்ளனர். இருவரும் தவெகவுடன் பேசி வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்நிலையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த தவெக நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன், பொங்கலுக்குள் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அமமுக செயலாளர் டிடிவி தினகரன் ஆகியோர் தவெக கூட்டணியில் இணைவார்கள் என தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த தவெக நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் கூறுகையில், எங்களை பற்றி ஒவ்வொரு இயக்கம், கட்சியின் தலைவர்கள் ஒவ்வொரு கருத்தை சொல்கின்றனர். தவெக மதம் மற்றும் மொழிகளுக்கு அப்பாற்பட்ட இயக்கம். நமது பயணம் ஏழை எளிய மக்களை வாழ வைப்பது, சமநிலையை சமத்துவத்தை உருவாக்குவது என்பதை நோக்கிதான் இருக்கிறது. 2026இல் தலைவர் விஜய் ஆட்சியில் அமர்வார். அதனை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. பொங்கலுக்கு முன்பாகவே மாற்றுக் கட்சியினர் பலரும் தவெகவில் இணைய இருக்கிறார்கள். அதேபோல் பொங்கலுக்குள் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆகியோர் தவெக கூட்டணியில் இணைவார்கள் என தெரிவித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.